செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட சான்று பொருட்கள் தொடர்பில் பல அதிர்ச்சிகரமான பின்னணிகள் வெளியாகி இருக்கின்றன. யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் உள்ள செம்மணி இந்து மயானத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட ஆதார பொருளான எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் என பெயரிடப்பட்ட காலணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுகளுக்கு இடையில் தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. செம்மணியில் அகழ்வாராய்ச்சி பணிகள் மற்றும் அதன் முன்னேற்றம் தொடர்பில் விசாரிக்கவும் அடுத்த கட்ட அகழ்வாராய்ச்சி தொடர்பில் தீர்மானிக்கவும் நீதிபதி லெனின்குமார் முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. வழக்கு விசாரணைகளை மேற்கொண்டு வரும் குற்றப்புலனாய்வு பிரிவின் விசேட விசாரணை குழுவால் மேலதிக விசாரணை அறிக்கை மூலம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கையிடப்பட்டிருந்தது. இந்த வழக்கின் விசாரணையை மேற்கொண்டு வரும் குற்றப்புலனாய்வு பிரிவின் இரண்டு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார்கள். இதன்போது தொடர் மழை காரணமாக செம்மணி மயானத்தில் சுமார் ஒன்றரை அடி உயரத்திற்கு நீர் தேங்கியுள்ளதால் அகழ்வாராய்ச்சி பணிகளை மேற்கொள்வது நடைமுறைக்கு சாத்தியமில்லை எனவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை கண்டெடுக்கப்பட்ட இருநூற்றி முப்பத்தி ஒன்பது எலும்புக்கூடுகள் தொடர்பாக நீதித்துறை நடவடிக்கைகளை ஆரம்பிக்கவும் இதற்காக தனது தலைமையில் ஏழு பேர் கொண்ட விசேட குழுவை நியமிக்கவும் குழுவின் உறுப்பினர்களின் பெயர்களை நீதிமன்ற ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கவும் அவர் நீதிமன்றத்தை கோரிக்கை விடுத்திருக்கிறார். குறித்த கோரிக்கையை பரிசீலித்த நீதிபதி இந்த பணிக்கு அனுமதி வழங்கியதுடன் மேலும் இது தொடர்பாக மேற்கொள்ளப்பட வேண்டிய தடயவியல் மருத்துவ பணிகள் தொடர்பில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி நீதிமன்றத்திற்கு தெரிவிக்குமாறு மருத்துவ அதிகாரிக்கு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. எனினும் குற்றப்புலனாய்வு பிரிவு முன்னர் குறிப்பிடப்பட்ட எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் என நியமிக்கப்பட்ட காலணி தொடர்பாக மேலும் விசாரணை அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தது. மேலும் நீதிமன்றத்தால் முன்னர் தெரிவிக்கப்பட்டபடி காலணி தொடர்பான விசாரணைக்காக காலணி உற்பத்தி நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நிறுவனம் மூலம் இந்த விடயத்தில் ஒரு அறிக்கையை அனுப்பியுள்ளதுடன் உற்பத்தி நிறுவனம் குறித்த காலணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வரை தயாரிக்கப்பட்டு சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டது என தெரிவித்திருக்கிறது. இதன்படி செம்மணி இந்து மயானத்தின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டதிலிருந்து தொடர்ந்து அப்பகுதியை கண்காணிக்கவும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மேலதிக விசாரணைகளை நடாத்தி நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கவும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.